அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, காணாங்கழுத்தி மீனை வச்சு குழம்பு வைக்க போகிறோம். எப்படி செய்கிறேன்னு வாங்க பார்க்கலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு இந்த மீனை அரிஞ்சு அலசிக்கலாம். ஐம்பது கிராம் அளவுக்கு புளி ஊற வச்சுக்கலாம். புளி நல்லா ஊறிட்டு அது கூட உப்பு போட்டு கரைச்சிக்கலாம். நல்லா கரைச்சியாச்சு, இருத்துக்கலாம். தக்காளியை அலசிட்டு புளி தண்ணி கூட கரைச்சிக்கலாம். தக்காளி கரைச்சாச்சு, வீட்டு மிளகாத்தூள் போட்டு கரைச்சிக்கலாம். எல்லாம் கரைச்சி ரெடி ஆகிட்டு அடுத்து தாளிச்சிக்கலாம். மீன் குழம்புக்கு சின்ன வெங்காயம் தான் டேஸ்ட்டு. சின்ன வெங்காயத்தை அரிஞ்சிக்குவோம். மீன் குழம்பு கூட போடுறதுக்கு மாங்காய் அரிஞ்சிக்கலாம். சட்டி காஞ்சிட்டு எண்ணெய் ஊற்றிக்கலாம். வெந்தயம் போட்டுக்கலாம். வெந்தயம் பொரிஞ்சிட்டு வெங்காயம் போட்டுக்கலாம். வெங்காயம் வதங்கிட்டு கருவேப்பிலை போட்டுக்கலாம். வெங்காயம் கருவேப்பிலையெல்லாம் நல்லா வதங்கிட்டு அது கூட மீன் குழம்பு மசாலாவையும் போட்டு வதக்கிக்கலாம். கரைச்சி வச்சுக்கிற குழம்ப ஊற்றிக்கலாம். குழம்பு கூட பச்சை மிளகா போட்டுக்கலாம். நல்லா கொதிக்கட்டும், மூடிக்கலாம். உப்பு மஞ்சள் தூளெல்லாம் போட்டு சுத்தம் பண்ண மீன் அது கூட சேர்த்துக்கலாம். மீன் போட்டாச்சு, நல்லா குழம்பு கொதிக்கட்டும், மூடிக்கலாம். மீன் போட்டு நல்லா கொதிச்சுட்டு அது கூட மாங்காய் போட்டுக்கலாம். ஒரு கொதி வரட்டும், மூடிக்கலாம். மாங்காய் போட்டு நல்லா கொதிச்சுட்டு இறக்கிக்கலாம். இந்த மாதிரி மீன் குழம்பு நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சுதா சமையலுக்கு subscribe பண்ணுங்கள். நன்றி நன்றி.